வணக்கம் நண்பர்களே, RVM ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். இப்போ பாருங்கள் நண்பர்களே, நம்ம வீடியோ எடுக்க ஆள் இல்லை. ஒரு வண்டி வீகோ இன்றைக்கி போடலான் இருக்கிறேன். வீகோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு சுருக்கமாக சாப் வீடியோவாக போடுறேன், காமிக்கிறேன். தேவைப்பட்டால் பாருங்கள் நண்பர்களே. எப்போவுமே சொல்கிற மாதிரி RVM ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். சிவன் கோயிலேருந்து சேலம் போகிற ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, டோட்டலாக பால் டைரி நம்ம பாயிண்ட்டு. ஓகே, TVS Wego அந்த வண்டி என் சொந்த பந்தங்கள், அன்பு சொந்தங்கள் அத்துணை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். டிவிஎஸ்ஸில் வீகோன்னு சொல்கிறது இந்த வண்டி ஃபுல்லாகவே ஸ்டீல் பாடி, மெட்டலில் வரும். அதாவது இரும்பு பாடி, மர்க்காட்லேருந்து எல்லாமே. ஃப்ரண்ட்டு டயர் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே, பேக் டயரு எல்லாமே உங்களுக்கு காமிக்கிறேன். Front tyre, back tyre, sealed, side sealed. Model பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 2019 மாடலு, ஒரே owner, CEAT brand new tyre போட்டிருக்கேன். நம்பர் பார்த்தீங்கன்னா TN 91, CEAT tyre, புது டயர் போட்டிருக்கிறேன் நண்பர்களே. வண்டி அவுட்லுக்கு மேனியெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன வீடியோவாக போடுறோம் நண்பர்களே. வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. பட் என்னென்னா நம்ம வீடியோ போடாமல் ஃபோன் பண்ணி நம்மளுடைய வண்டியை வெயிட் பண்ணி காத்திருந்து நல்லாயிருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே மாதிரி விலையும் பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தர மக்களுக்காக நம்ம செய்கிறோங்கிறத மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு கம்மி ரேட்டில் இன்றைக்கி ஒரு நல்ல வண்டியை வேணும் அப்படின்னா RVM auto consulting போனால் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்கள் மனசில் நான் பதிய வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதே மாதிரி ஒரு நல்லபடியாக கொடுத்துட்ருக்கோம். இந்த வீகோ வந்து 2019 Single owner கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு டயர் நல்லா இருக்குது. ரெடி கேஷ் வண்டி. நீங்கள் அப்படியே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், இன்சூரன்ஸ் போட்டுட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க நண்பர்களே. மீட்டர் ஆன் பண்ணி காமிக்கிறேன். மீட்டர் ஆன் பண்ணிட்டேன் பாருங்கள். 36,800 சம்திங் ஓடி இருக்குது. வண்டி இண்டிகேட்டர்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும். அதே மாதிரி காமிக்கிறேன் பாருங்க. ரைட் இண்டிகேட்டர், ஹாரனு, செல்ஃபு போகிற நண்பர்களே. வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். செல்ஃப் ஓடிக்கிட்டு இருக்கு, சூப்பராக இருக்கும் நண்பர்களே.
என் அன்பு சொந்தங்களே, வண்டி தேவைன்னா வண்டி எங்கே வேணாலும் புக் பண்ணி அனுப்பி வைக்கலாம். இந்த வண்டி நம்ம சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2019 39,000 கேட்குற நண்பர்களே. நெகோசியபிள் பண்ணிக்கலாம். சின்ன நெகோசியபிள் தான் பண்ண முடியும். இந்த வண்டி கண்டிப்பாக உடனே போகக்கூடிய வண்டி. இன்றைக்கே கூட வண்டி கண்டிப்பாக போயிடும். தேவைப்பட்டால் கூப்பிடுங்க நண்பர்களே. மறுபடியும் உங்களுக்கு இதன் தொடர்ச்சியாக ஹீரோ டூயட் இருக்குது 2018இல், சாரி ஹீரோ டூயட் 2018 இருக்குது. எக்ஸல் ஹெவி டியூட்டி இருக்குது, எக்ஸல் சூப்பர் எக்ஸல் இருக்குது, எக்ஸல் 100 செல்ஃபில் இருக்குது. அடுத்தடுத்து வீடியோ இனிமேல் வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் நம்ம தோட்டத்தில் வேலை எல்லாமே பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் என்னால் பண்ண முடியல. அதனால் உங்களுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் நண்பர்களே. பாருங்கள், நம்ம வேலையும் பார்த்துட்டு இதையும் பண்ணுறதுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. வண்டி உடனே உடனே போடலன்னு கேட்குறதுக்கு உண்டான பதில் இது. அதனால் வேறு ஒன்றும் நண்பர்களே. எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன்.